மகா அலெக்சாண்டரிடம் சென்று கேட்டார்கள், உலகத்தை எப்படா ஜெயிச்ச? என்ன தெரியுமா சொன்னா, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடத்தில் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று அடித்துச் சொல்வேன் என்று பதிவு செய்தான். தேடி சோறு நிதந்தென்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பாரதி. சும்மா பிறந்தோம் வளர்ந்தோம், 40 மார்க் வாங்கினோம், பாஸ் பண்ணோம், 10,000 ரூபா வேலைக்கு போனோம், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், 2 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டோம், ஒரு 3 பெட்ரூம் கூட இஎம்ஐயில் வாங்கிக்கிட்டோம், ஒரு 4 வீலர் காரை இஎம்ஐயில் வாங்கிட்டோம், கடைசி வரைக்கும் இஎம்ஐ கட்டியே செத்து போயிட்டோம். அதற்காக கொடுக்கப்பட்டதல்ல இந்த வாழ்க்கை. பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இந்த ஜெயேந்திரா பள்ளியானது ஆள்போல் தலைத்த அருகுபோல் வேரூன்றி நலமுடனே முன்னேற பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் அத்துணை பேரும் ஞானமுடன் சிந்திக்க வேண்டும். அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த நிர்வாகத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஜப்பானில் அவ்வளோ தமிழர்கள் இருக்காங்க. உண்மை சம்பவத்தை பாடமாக வைத்திருக்கிறார்கள். என்ன உண்மை சம்பவம் தெரியுமா? ஒரு தாய் தன்னுடைய வீட்டிலே அமர்ந்து 2 குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டிருக்கின்றார். 80 ஆண்டுகளுக்கு முன் இராணுவ உடையை அணிந்து கொண்ட கொள்ளைக்காரர்கள் இராணுவத்தினரைப் போல ஊர்களுக்குள் நுழைந்து கண்ணில் படுபவர்களையெல்லாம் தலையை துண்டாக்கி கொள்ளை அடிப்பதை வழக்கமாக வைத்திருந்த ஒரு காலகட்டம். இது நடந்த சம்பவம், அதனால்தான் பாடமாகவே வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே திடீரென்று இந்த குழந்தைக்கு 2 பேருக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கும்போது கொள்ளைக்காரர்கள் வருகிறார்கள் என்று எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த தாய் 2 குழந்தையும் இடுப்புல 2 பக்கம் வச்சுட்டு ஓடுறான். குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையில் கேட்டவுடன் 3 பேரும் தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச அந்த தாய் ஒரு நிமிடம் நின்று நிதானித்து 2 குழந்தையினுடைய முகத்தையும் பார்த்துட்டு ஒரு குழந்தையை இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தையோட மறைவிடத்தை சென்று அடைகின்றார். அங்கிருந்து திரும்பி பார்க்கின்றால் இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்ன பின்னமாவதை பார்த்து கதறுகிறாள், பதறுகிறாள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்றவுடன் அத்துணை பேரும் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். ஒரு குழந்தையை மட்டும் கையிலே இறுக்கமாக பிடித்திருந்த அந்த தாய் இறந்து போன குழந்தை இடத்திலே அழுது கொண்டிருக்கின்றால். அவ்வளவு பேரும் அங்கே வருகிறார்கள். ஒரு முதியவர் அந்த குழந்தை வைத்திருக்கின்ற தாயை பார்த்து கேட்கின்றார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போல அல்லவா? எப்படி உன்னால் ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு அடையாளத்தை பார்த்துவிட்டு ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓட முடிந்தது? ஆசிரியர்களுக்கான பாடம் இது. அந்த தாய் சொல்லுகிறாள், பெரியவரே, என்னுடைய குழந்தைக்கு சோறூட்டி கொண்டு மாலை நேரத்திலே வாசலிலே அமர்ந்திருக்கும் போது என்னிடம் படிக்கின்ற பக்கத்து வீட்டு குழந்தையும் வந்து விட்டது. இரண்டு குழந்தைகளுக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் நான் அடிப்படையில் பெண் மட்டுமல்ல, ஒரு ஆசிரியை. ஏன் இப்படி எழுதுறாங்க? பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள் என்பதை ஆசிரியர் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சிந்தித்து பாருங்கள், பள்ளியில் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. இந்தியாவினுடைய எதிர்காலம் வகுப்பறையிலே தான் தீர்மானிக்கப்படுகிறது என்றால் அதை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு, வடிவமைக்கக்கூடிய பொறுப்பு ஆசிரியர்களாகிய உங்களிடத்திலே தானே இருக்கிறது. இந்த 20 நாளில் நான் பேசுகிற 15வது கூட்டம் இது. அதனால தான் தண்ணி குடிக்கிறேன், இல்லைன்னா தண்ணி குடிக்கிறதில்ல நடுப்புறேன். அருமை பெற்றோர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் இந்த பிள்ளைகளை நன்றாக வளர்க்க முடியும். நீங்கள் அப்படி நினைக்கவில்லை என்றால் பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு வேள்வியை போன்றது. ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய், விவேகானந்தர் எழுதுகிறார். ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய், மகாத்மா காந்தி எழுதுகிறார். ஒரு சாதாரண சிவாஜியை சத்ரபதி சிவாஜியாக மாற்றியது என்னுடைய தாய், வீர சிவாஜி எழுதுகிறான். உங்களுக்கு தெரியுமா, 4ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசனுடைய தாய் நான்சி அவளிடம் ஒரு கடிதத்தை தன்னுடைய ஆசிரியை கொடுத்ததாக கொண்டு வந்து மகன் கொடுக்கின்றான். தாமஸ் ஆல்வா எடிசன் கொடுக்கிறார். அதை படித்த தாய் கதறி கதறி அழுகின்றாள். ஏமா அழுகுறேன்னு கேட்குறான். ஒரு நிமிடம் சுதாரித்த அந்த தாய், நீ உலகத்திலே புத்திசாலியாண்டா, நாளையிலேருந்து நூலகத்துக்கு போய் படிக்க சொல்லியிருக்கு, பள்ளிக்கூடத்தில் உனக்கு சொல்லித்தர முடியலையா, அவ்வளோ அறிவாளியான்னு சொல்கிறாங்க. அதை அப்படியே நம்பி அவன் 27 ஆண்டுகள் நூலகத்திற்கு போகிறான், பள்ளிக்கு செல்லவில்லை. மிகவும் கடினப்பட்டு படிக்கின்றான். உலகத்தில் உள்ள பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துகிறான். மின்சார பல்பு உலகத்தையே ஒளிமயமாக்கியது அவன்தான். எல்லாத்தையும் பண்ணிட்டு அம்மா என் நான்சி இறந்து போகிறாங்க. அம்மா ஞாபகமாக இருக்குன்னு வீடு மாற்றுறான்.
ஒரு செல்ஃபில் இருந்து புத்தகத்தெல்லாம் அடுத்த வீட்டுக்கு மாற்றுறான். அதுலேருந்து ஒரு கடிதம் விழுவுது. அவங்க டீச்சர் குடிச்ச கடிதம். அதை எடுத்து படித்து பார்க்குறான். படித்து பார்த்த தாமஸ் ஆல்வா எடிசன் கதறி கதறி அழுகுறான். அதில் என்ன எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, அவங்க அம்மா சொன்னாங்க, நீ தாண்டா உலகத்திலே புத்திசாலின்னு. அதில் எழுதப்பட்டிருந்தது, மூளை வளர்ச்சி இல்லாத உன்னுடைய பிள்ளை இந்த பள்ளியிலிருந்து விலக்கப்படுகிறான், அழைத்து கொண்டு போய்விடு. ஆனால் அந்த தாய் ஒரு நிமிடம் யோசித்து அப்படியே மாற்றி சொன்னாள். நடந்தது என்ன? அவன் டைரி எடுத்து எழுதுறான், உலகத்திலேயே முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே புத்திசாலியாக மாற்றி பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்ற விஞ்ஞானியாக மாற்றியது படிக்காத என்னுடைய ஏழை தாயே என்று எழுதுகிறான். குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை, பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் இந்த மரங்களினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் இதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டிப்போம். ஏன் அப்படி சொல்றேன்? யோசித்து பாருங்க. அத்துணையும் பெற்றோர்கள். பிள்ளை வளர்ப்புங்கிறது இவ்வளவு முக்கியமா என்று நீங்கள் நினைக்கலாம். அருமை பெற்றோர்களே, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிறங்கிறார் வள்ளுவர். உன்கிட்ட இருக்கிற சொத்துலேயே 100 கோடி பணம் இல்லை, உன் புள்ள தாண்டா பெரிய சொத்துங்கிறார். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்கிறவர்கள் பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றீர்கள். பால் தெரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதைப் போல 24 மணி நேரத்தில் அதிக நேரம் பிள்ளைகளோடே இருக்கின்ற பெற்றோர்கள் தன் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளாவிட்டால் என்ன பிரயோஜனம்? நினைத்து பாருங்கள். தயவு செய்து பெற்றோர்களே, பிள்ளைகளிடம் அதிகமாக நேரம் செலவு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, பிள்ளைகளிடம் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் கவலைப்படாதீர்கள், பிள்ளைகளிடம் கோபப்படாதீர்கள். எக்காரணத்தை முன்னிட்டும் ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் வாழ்வார்கள். ஏன்னா தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பண்ணிக்கிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை பார்த்தா அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்கள் இல்லையேன்னு உங்களை எப்பயாவது கேட்டிருக்கா? கேட்கவே கேட்காது. இது ஆசிரியர்களுக்கும் பொருந்தும். ஆசிரியர்களும் தயவுசெய்து பிள்ளைகளை ஒருவரோடு ஒருவர் ஒப்பீடு செய்யாதீர்கள். அதே போல பிள்ளைகளை பாராட்ட வேண்டுமென்றால் ஆசிரிய ஆசிரியைகள் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள். கண்டிக்க வேண்டுமென்றால் தனியாக அழைத்து கண்டியுங்கள், மாற்றி செய்து விடாதீர்கள்.
ஏன் அப்படின்னா அது உளவியல். நடந்து போகும்போது ஒருத்தன் கீழே விழுந்தான்னா அடிபட்டுச்சான்னு பார்க்க மாட்டான், எவனாவது பார்த்தானான்னு பார்ப்பான். ஆசிரியர்கள் பிள்ளைகளை திட்டும்போது நான் நிறைய கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டை படித்தவன். பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பிரச்சனை வர்றதில்ல. என் தோழனுக்கு முன்னாடி தோழிக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்கிறதுனால தான் பிரச்சனையே உருவாகுது. அதனால தான் கண்டிக்கிறதா இருந்தால் தனியாக கண்டிங்கன்னு சொல்கிறேன். ஆசிரியர் பெருமக்களே, ஒன்றே ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன். சமீபத்தில் ஜப்பான் நாட்டுக்கு போயிருந்தேன். ஆசிரியர்களுக்காக இந்த பதிவு. அந்த ஜப்பானில் ஆசிரியர் பயிற்சிக்காக ஒரு பாடத்திட்டத்திலே ஒன்றை பாடமாக வைத்திருக்கிறார்கள். எனக்கு ஜப்பானிய மொழி தெரியாது, தமிழில் சொல்லுங்கன்னு கேட்டேன். தெரியாது அவங்களுக்கு. இங்கிலீஷில் சொல்லுங்கன்னு மொழிபெயர்த்து சொன்னார்கள். ஜப்பானில் தமிழ் வானொலியெல்லாம் இருக்குது, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. அவ்வளோ ஜப்பானில் அவ்வளோ தமிழர்கள் இருக்காங்க. உண்மை சம்பவத்தை பாடமாக வைத்திருக்கிறார்கள். என்ன உண்மை சம்பவம் தெரியுமா? ஒரு தாய் தன்னுடைய வீட்டிலே அமர்ந்து இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டிருக்கின்றார். 80 ஆண்டுகளுக்கு முன் இராணுவ உடையை அணிந்து கொண்ட கொள்ளைக்காரர்கள் இராணுவத்தினரை போல ஊர்களுக்குள் நுழைந்து கண்ணில் படுபவர்களையெல்லாம் தலையை துண்டாக்கி கொள்ளை அடிப்பதை வழக்கமாக வைத்திருந்த ஒரு காலகட்டம். இது நடந்த சம்பவம், அதனால்தான் பாடமாகவே வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே திடீரென்று இந்த குழந்தைக்கு ரெண்டு பேருக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கும்போது கொள்ளைக்காரர்கள் வருகிறார்கள் என்று எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த தாய் ரெண்டு குழந்தையும் இடுப்புல ரெண்டு பக்கம் வச்சுட்டு ஓடுறான். குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையில் கேட்டவுடன் 3 பேரும் தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச அந்த தாய் ஒரு நிமிடம் நின்று நிதானித்து ரெண்டு குழந்தையினுடைய முகத்தையும் பார்த்துட்டு ஒரு குழந்தையை இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தையோட மறைவிடத்தை சென்று அடைகின்றாள். அங்கிருந்து திரும்பி பார்க்கின்றால் இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்ன பின்னமாவதை பார்த்து கதறுகிறாள், பதறுகிறாள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்றவுடன் அத்துணை பேரும் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். ஒரு குழந்தையை மட்டும் கையிலே இறுக்கமாக பிடித்திருந்த அந்த தாய் இறந்து போன குழந்தை இடத்திலே அழுது கொண்டிருக்கின்றால். அவ்வளவு பேரும் அங்கே வருகிறார்கள். ஒரு முதியவர் அந்த குழந்தை வைத்திருக்கின்ற தாயை பார்த்து கேட்கின்றார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போல அல்லவா? எப்படி உன்னால் ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு அடையாளத்தை பார்த்துவிட்டு ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓட முடிந்தது? ஆசிரியர்களுக்கான பாடம் இது.
அந்த தாய் சொல்லுகிறாள், பெரியவரே, என்னுடைய குழந்தைக்கு சோறூட்டி கொண்டு மாலை நேரத்திலே வாசலிலே அமர்ந்திருக்கும் போது என்னிடம் படிக்கின்ற பக்கத்து வீட்டு குழந்தையும் வந்து விட்டது. இரண்டு குழந்தைகளுக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் நான் அடிப்படையில் பெண் மட்டுமல்ல, ஒரு ஆசிரியை. ஏன் இப்படி எழுதுறாங்க? பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள் என்பதை ஆசிரியர் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சிந்தித்து பாருங்கள், பள்ளியில் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. இந்தியாவினுடைய எதிர்காலம் வகுப்பறையிலே தான் தீர்மானிக்கப்படுகிறது என்றால் அதை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு, வடிவமைக்கக்கூடிய பொறுப்பு ஆசிரியர்களாகிய உங்களிடத்திலே தானே இருக்கிறது. இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இன்று உலகத்தில் உள்ள ஒரே நம்பிக்கை ஆசிரியர்கள். கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவர் ஆசிரியர். கற்றுக் கற்றுக் கொடுப்பதனால்தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்றே சொல்லுகின்றோம். எரிகின்ற ஒரு விளக்கினால் தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அந்த விளக்கானது தொடர்ந்து எரிய வேண்டும் என்றால் அது இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். ஆசிரியர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். If you are not updated, you are outdated. இதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது ஆசிரியர்கள் தான். நல்ல வாசிப்பு என்பது கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும். யாரிடம் கற்றுக்கொள்கிறோமே அவர் மட்டுமே நல்ல ஆசிரியர். போதிப்பவர்கள் எல்லாம் ஆசிரியர் அல்ல. வாடிய முகத்தை வாசிக்க தெரிந்த ஆசிரியரால் தான் வழித்துணையாக இருந்து வழிகாட்ட முடியும். நான் 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது, இப்போ ஏதோ கோட்டெல்லாம் போட்டுட்டு பெரிய முன்னாள் காவல்துறை அதிகாரின்னு பேசுகிறேன்லாம் நினச்சிக்காதீங்க. யாரெல்லாம் கணக்கு பாடத்தில் குறைச்ச மார்க் வாங்கினாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். இங்கேருந்து ஒரு 200 அடி தூரத்தில் இன்னொரு கிளாஸ் இருக்கும். மத்தியானம் இந்த மாதிரி நேரம் 12:30 மணி 1 மணின்னு வச்சுங்களேன். வரிசையாக 25 பேர் ஃபெயில் மார்க் வாங்கினவங்களாம் அழைச்சிட்டு போகிறாங்க. பிஇடி தான் அழைச்சிட்டு போகிறாரு. எப்பொழுதும் கையில் ஒரு விசில் வச்சுருப்பார்ல. காரணத்தோடு இந்த பதிவை சொல்லி ஒரு நிமிடத்திலே முடிக்கின்றேன். 1.25 மணி நேரம் பேசணும்னு சொன்னார் ஜனார்தனன். 1 மணி நேரம் 14 நிமிஷம் ஆயிருக்கு. நடந்து போகும்போது காலிலே எல்லோரும் நடந்து போகிறோம், 2 பேர் மட்டும் அங்கேருந்து ஓடுறோம். பிஇடி வந்து விசிலால் அப்படி அடித்தார், எனக்கு இந்த இடத்துல அடிபட்டுருச்சு. உடனே அடிக்காத அடிக்காதன்னு வைஸ் பிரின்சிபல் ஏஎஸ் ஜார்ஜ்னு ஷூட்டு கோட்டு இல்லாமல் கிளாஸுக்கு வர மாட்டார். டேய் அடிக்காத அடிக்காதன்ட்டு வந்தார். இல்லை சார், லைனை விட்டு ஓடினா அதனால அடித்தேன்னு. ஏய் அவன் 2 பேர் காலை பார்த்தியான்னார். எங்கள் 2 பேர் காலில் செருப்பு இல்லை. எங்கடா செருப்புன்னு கேட்டார். இல்லை சார் செருப்பு இல்லை சார்ண்ணு. இன்னொருத்தனை கேட்டார், செருப்பே இல்லை சார்னா. சாயந்தரம் என்ன வந்து பாடுறான்னார். 5 மணிக்கு மேலே போனோம். 2 பேருக்கும் ஒரு பாத்ரூம் செப்பல் வாங்கி கொடுத்துருந்தார்.
எப்படி அமைதியாக கேட்குறீங்க பார்த்தீங்களா? அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன். உடனே அவர் போட்டிருந்த ஷூ கோட்டு எல்லாத்தையும் பார்த்தேன். என்னடா ஷூ போடணுன்னு ஆசையாக இருக்கான்னாரு. இல்லை சார் அப்படின்னா. திரும்ப உதவுழுந்தா என்ன பண்ணுறது, நீ போய் என்சிசியில் சேர்றான்னார். அங்கே ஷூ எல்லாம் தருவானார், பூரியெல்லாம் தருவானார். அவ்வளோ ஏழ்மையான குடும்பம். காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு 1 மணி நேரம் ட்ரெயினில் வந்து 6 மணிக்கு என்சிசியில் போய் நிற்கணும். என்சிசியில் அண்டர் ஆஃபீஸரானேன். ஆர்மி அட்டாச்மெண்ட் கேம்ப் போனேன். எனக்கு செருப்பு வாங்கி கொடுத்துட்டு உட்கார வச்சு என்னையும் அவனையும் 1.5 மணி நேரம் பேசினார். 5 மணிக்கு போக வேண்டிய நாங்கள் 6:15க்கோ 6:30க்கோ விட்டார். ஒழுங்கா நீ படிக்கலை, கணக்கு பாடத்துலலாம் ஃபெயில் மார்க் வாங்கினேன்னா கடைசி வரைக்கும் செருப்பு இல்லாமல் தான் வாழ்க்கை பூரா அலைவேன்னார். உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி அப்படியே கேட்டுட்டு இருந்தோம். இல்லை சார் இந்த செருப்பு வேண்டாண்ணா. ஏன்னாரு? எங்கள் அம்மா அடிப்பாங்க சார்ண்ணா. இல்லைடா நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லு, உங்கள் அப்பாவை பேச சொல்லு, நான் சொல்லிக்கிறேன்னாரு. சரின்ட்டு போட்டுட்டோம். காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளராக மாறிய பிறகு அந்த கணக்கு வாத்தியார் அந்த ஏஎஸ் ஜார்ஜ் அப்புறம் பிரின்சிபல் ஆனார். பிளேக் உயர்நிலைப்பள்ளி தஞ்சாவூர், மிஷின் ஸ்ட்ரீட் பக்கத்தில் இருக்கும். தஞ்சாவூர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவர் எங்கே இருக்காருன்னு தேடிட்டு போனார். ரிட்டையர்ட் ஆகி 10 வருஷம் ஆச்சு. பேப்பர் படிச்சுட்டு படுத்திருந்தார். திடீர்னு எஸ்ஐ ஓடி போய் சொன்னான், சார் எஸ்பி வர்றாரு சார். எஸ்பி இங்கேயும் வர்றாரு அப்படின்ட்டு எழுந்தார். நான் போய் ஒரு சல்யூட் அடித்தேன். அவருக்கு தெரியல. கேப்பை கழட்டிட்டு திரும்ப கும்பிட்டேன். உத்து பார்த்தாரு. சார் எனக்கு தெரியுதாண்ணே? தெரியலேப்பா, ஆயிரக்கணக்கான பேர் படிக்கிறாங்கன்னாரு. சார் நீங்கள் தான் சார் எனக்கு செருப்பு வாங்கி கொடுத்தீங்கண்ணே. ஏய் அந்த ட்ரெயினில் வந்து படிச்சே அவனா நின்றுட்டே எஸ்பி ஆகிட்டியாடா அப்படின்னாரு. ஆமாம் சார். நான் உடனே அவர்கிட்ட நான் சொன்னேன், ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் சார். காலில் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு காலில் போடுறதுக்கு செருப்பு இல்லை சார். உங்களை பார்த்து உங்கள் அட்வைஸை கேட்ட பிறகு நான் காலில் போட்ட ஷூவை கலட்ட கூட நேரம் இல்லாமல் பெரிய அதிகாரி ஆகிட்டேன் சார். அத்துணை புகழும் உங்களையே சேரும் சார். நான் அதுக்கப்புறம் பல வருடங்கள் 30-40 வருஷம் கழித்து அவருக்கு 100 வயது நிரம்பிய போது என்னையும் இன்னொரு மாணவனையும் அவருடைய 100வது ஆண்டு விழாவுக்கு உரையாற்றுவதற்கு 2 பொண்ணு, ஒன்று லண்டனில் இருக்க, ஒன்று அமெரிக்காவில் இருக்குது. அவங்க ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. இன்னொருத்தர் யார் தெரியுமா? பழனி மாணிக்கம்னு முன்னாள் மத்திய அமைச்சர், என்னுடைய வகுப்பு தோழர். 2 பேரையும் கூப்பிட்டுருந்தார். அவர் நீனே பேசுகிறா நான் பேசலன்ட்டு உட்காந்துட்டார். இந்த சம்பவத்தை சொன்னேன், அழுதுகிட்டே உட்கார்ந்தார். 2 மாதங்கள் கழித்து அமெரிக்காவுக்கு சென்ற அவர் அங்கேயே இறந்து போனார். என் பிள்ளைங்க எல்லாரும் நல்ல தகவல் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் வேணும்னு. இப்படி நினைக்கக்கூடிய பண்புள்ள ஒரே ஜீவன் இந்த உலகத்திலே ஆசிரியரை தவிர வேறு யாரும் இல்லை.
சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டரிடம் சென்று கேட்டார்கள், உலகத்தை எப்படா ஜெயிச்ச? என்ன தெரியுமா சொன்னா, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடத்தில் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று அடித்துச் சொல்வேன் என்று பதிவு செய்தான். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பாரதி. சும்மா பிறந்தோம் வளர்ந்தோம், 40 மார்க் வாங்கினோம், பாஸ் பண்ணோம், 10,000 ரூபா வேலைக்கு போனோம், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், 2 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டோம், ஒரு 3 பெட்ரூம் கூட இஎம்ஐயில் வாங்கிக்கிட்டோம், ஒரு 4 வீலர் காரை இஎம்ஐயில் வாங்கிட்டோம், கடைசி வரைக்கும் இஎம்ஐ கட்டியே செத்து போயிட்டோம். அதற்காக கொடுக்கப்பட்டதல்ல இந்த வாழ்க்கை. பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இந்த ஜெயேந்திரா பள்ளியானது ஆள்போல் தலைத்த அருகுபோல் வேரூன்றி நலமுடனே முன்னேற பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் அத்துணை பேரும் ஞானமுடன் சிந்திக்க வேண்டும். அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த நிர்வாகத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவரது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்குத.